ஹாய், ஹலோ, வணக்கம். நாங்கள் ஜெயலட்சுமி. வெயிட் லாஸுக்கான ஒரு முக்கியமான ஒரு டிப்ஸோடு வந்திருக்கேன். இந்த டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு அழகாக நம்ம மார்னிங் ரெகுலராக இதை குடிச்சிட்டு வந்தாச்சுன்னா நம்மளோட வெயிட் லாஸ்க்கு மட்டும் இல்லைங்க, நம்மளோட பாடி டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு, நம்மளுடைய சோர் த்ரோட்டு, சம்டைம்ஸ் நமக்கு வந்து த்ரோட் பெயின், கோல்டு மாதிரி எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. இது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னா இது நிறைய விஷயங்களுக்காக இந்த ரெமடி பயன்படுத்திட்டு இருக்காங்க. இது நம்ம வீட்டிலே ஈஸியாக அவைலபிளாக இருக்கக்கூடிய உப்பு. பட் இன்னைக்கு நான் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ராக் salt யூஸ் பண்ண போகிறேன். சுடுதண்ணியில் நான் ராக் salt ஆட் பண்ணுறேன். ஒரு கால் teaspoon pepper, black pepper add பண்ணுறேன். இப்போது லெமன் ஆட் பண்ணிக்கிறேன். ஹாஃப் லெமன் ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான டிடாக்ஸ் அண்ட் weightloss, நம்மளுடைய சோர் த்ரோட்டுக்கான ஒரு ட்ரிங்க். எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய இந்த ட்ரிங்கை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ராக் salt யூஸ் பண்ணுங்கள். இந்த இதுக்கு நார்மல் சால்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். குடிச்சு பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது, ரிஃப்ரெஷிங்காக இருக்குது. ட்ரை பண்ணுங்கள்.